யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி அனுஷம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. இந்த நட்சத்திரக்காரர்கள் பற்றி பார்த்துடலாம். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான மனிதர்களாக இருப்பாங்க. ரொம்ப கண்ணியமாக பேசக்கூடியவங்க, கனத்த குரல் கொண்டவங்க, கடவுள் மேலே அதீதமான பக்தி கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்துலேருந்து வளர்ந்த நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய டெடிக்கேட்டிங்காக வேலை பண்ணக்கூடியவங்க, அன்புக்கு ஏங்கக்கூடிய நபர்கள், ரொம்ப பாசமானவங்க. என்ன இவங்களுக்கு அந்த பாசத்தை கூட ரொம்ப சாஃப்டாக சொல்ல தெரியாது, கொஞ்சம் உரத்த குரலோடு தான் சொல்லுவாங்க. அதனால் இவங்களுக்கு அன்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான பேர் வாங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு கோவப்படக்கூடிய நபர்கள். ஏன்னா சனியுடைய நட்சத்திரம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்குன்னாக்கா கோவப்பட்டு தானே ஆகணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக கோவப்படுவாங்க. கோவத்தில் ஒரு நியாயம் இருக்கும். என்னடா இவங்க இவ்வளோ கத்துறாங்க கோவப்படுறாங்கன்னு சொன்னாலுமே ரொம்ப இமோஷனானவங்க. இவங்கக்கிட்ட அன்பாக ஆதரவாக ரெண்டு வார்த்தை பேசினா உடனே கண் கலங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவன் மீது அதீத அன்பு கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். டெய்லி வந்து கோவிலுக்கு போகக்கூடிய குணம் இருக்கக்கூடியவங்க, மந்திர உபாசனைகள்லாம் நல்லா செய்யக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க வந்து அன்றாட வாழ்க்கையில் அதாவது கோடு போட்டு வாழக்கூடியவங்க. இதில் இது பண்ணிடலாம், இதில் இதை பண்ணிடலாம் அப்படின்னு திட்டம் தீட்டி வாழக்கூடிய ஒரு நபர்கள். அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது பெருசாக உயர்வாக வாழணும், செல்வாக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பிளான்ஸ் எல்லாம் பெருசாக போடவே மாட்டாங்க. கடவுள் அனுகிரகத்தோடு கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலன்னா அதை பற்றி வருத்தப்பட வேண்டியதில்லை, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நபர்கள் தான். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய படாத பாடுபட்டு போராடி மேலே வந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். போராட்டங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக பார்த்த ஒரு நபர்கள் அப்படின்னா அனுஷ நட்சத்திரக்காரங்களை சொல்லலாம். அதாவது ரொம்ப இள வயசில் என்ன அப்படி போராடி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த வயசுக்கேற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த வயசுக்கு அது பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி குட்டியாக சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதுல இருந்து எல்லா விஷயத்துக்குமே அவங்க கொஞ்சம் போராட்டம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப பொறுப்புகள் இவங்க தலையில் தான் இருக்கும். பெருவாரியான பிரச்சனைகள் இவங்க தலையிலேயே இருக்கும். மொத்த குடும்பத்தையுமே இவங்க பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்பா இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது இவங்களுக்கு நட்சத்திர தோஷம்லாம் இருக்கு இல்லையா, அப்பா கூட இருக்கிற மாதிரி இருந்தால் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு கொஞ்சம் லேட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். மாமனார் வந்து சீக்கிரமே கூட இல்லாத மாதிரியாக கொஞ்சம் பிரிஞ்சு போகிற மாதிரியாக சூழ்நிலைகளும் இவங்களுக்கு வரும். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது இவங்க வந்து சனியோட நட்சத்திரம் அப்படிங்கிற காரணத்தினால இவங்களுக்கு சூரியன் இடத்துல வரக்கூடியவங்க பெருசாக இவங்களுக்கு செட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அதன் பொருட்டு இவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா மேலதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கொஞ்சம் கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்களுடைய ஒரு திறமைக்கு மரியாதை கிடைக்காது. இவங்களை வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி பேசுவாங்க. இவங்களை வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவங்க திறமையாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹைக்கு கொடுக்காம, ப்ரொமோஷன் கொடுக்காம தள்ளி போடுறது, கொஞ்சம் அலைக்கழிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அலைக்கழிப்புகள் நிறையா இருக்கும், அவஸ்தைகள் நிறைய இருக்கும். நிறைய அட்ஜஸ்ட் பண்ணியே வாழ்க்கையில் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கால்களில் ஏதாவது ரெண்டு கால்களையுமே முட்டிக்கு கீழே ஏதாவது ஒரு மூட்டு வலியோ அப்படி இல்லைன்னா பாதங்களில் வலியோ ஏதாவது வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு சார்புடைய பிரச்சனைகள் இவங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர தோஷம் காரணமாக வரக்கூடியது தான். அதுவும் சனியுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது கால்கள் வலி அப்படின்றது சின்ன பசங்களாக இருந்தாலும் பெரிய பசங்களாக இருந்தாலும் கால்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நியாயமாக இவங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே நடந்துகிட்டே தான் இருக்கும். என்ன சட்டுப்புட்டு நடக்கலை அப்படின்ற மாதிரியான மனசு கொஞ்சம் குறையாக இருக்கும். அது வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. வேண்டுற விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்கத்தான் போகுது. நம்ம என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வச்சுருக்கோம் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோச்சார நிலைமை, அதாவது போன வருஷம் இந்த நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா 2025லேயே அவங்களுக்கு வெளிநாடுக்கு தொடர்புடைய விஷயங்கள் போய் படிக்கிறதுக்காகவா இருக்கட்டும், இல்லை சுற்றி பார்க்கறதுக்கு, இல்லை வேலைக்குன்னு போகிறதுக்கு, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் கைக்கூடி இருக்கும். அப்படி கை கூடாதவங்களுக்கு இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே கை கூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் ராகு உட்காந்துட்டு இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ல் வந்திருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் வெளியூருக்கு போகிறது, சுற்றுலா பொருட்காட்சிக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து கொடுத்துட்டு தான் போகும். இப்போ இவங்களுடைய கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். 2026க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய கோச்சாரம் அப்படின்னா 8வது வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது. ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நம்ம நினைப்போம் ஆயுள் ஸ்தானத்தில் குரு வந்துட்டார் என்ன பிரச்சனையும் அப்படின்னு. எப்பயுமே ஆயுள் வந்து தீர்க்க ஆயுள் பண்ணுறதுக்காக தான் 8ஆம் இடத்துல குரு வந்து உட்காருவார். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 12வது வீட்டையும் பார்க்குறாரு. 12வது வீட்டை பார்க்கும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்? 12வது வீட்டை பார்க்கும்பொழுது செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், அது ஏதோ ஒரு காரணமாக நமக்கு சந்தோஷமான செலவாக தான் இருக்கும், அதில் ஒரு லாபமும் இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தியாக போகும். கண்ணுக்கே தெரியாமல் காசு போயிட்டே இருக்கே, வரவு எடுத்து வைக்கவே முடியலையே, கடன் ஜாஸ்தியாகுது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு செலவுகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அப்படியே அதெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து செலவு பண்ணதெல்லாம் ரெட்டிப்பாக திரும்ப வரத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து உங்களுடைய 2வது வீட்டையும் பார்க்குறாரு. 2வது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்த குரு பார்க்குற காரணத்தினால தான் வீடு ஒழுங்காக போய்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இல்லாமல், வீட்டில் மதிப்பு மரியாதை குறையாமல், குடும்பத்துக்கு தேவையான அன்றாட செலவுகள்லாம் எப்படி சமாளிக்கிறோம் அப்படின்னு தெரியலன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் தங்கு தடையில்லாமல் நல்லபடியாக போகிறதுக்கான சூழ்நிலையை குரு பார்வை செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா தன ரீதியான வரவுகள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பாக குருவுடைய பார்வை கொடுத்துரும். அடுத்து 4வது வீடு. உங்களுடைய 4வது வீட்டை குரு 9வது பார்வையாக பார்க்குறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இந்த இடத்த பார்க்கறதுனால நம்ம நிம்மதியாக வாழறதுக்கு உண்டான தேவைகள் அதை நிறைவேற்றி கொடுத்துரும். தாயார் ஸ்தானம், அம்மாவோட வந்து கொஞ்சம் அன்பு ஆதரவெல்லாம் நல்லபடியாக நமக்கு போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து ராகு உட்காந்துருக்கிறதுனால தாயோட கருத்து முரண்பாடுகள், அம்மாவே எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு அம்மா மேலே கொஞ்சம் கோச்சிப்போம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் வந்து போகும். எப்பயுமே வந்து இந்த ராகு கேது எங்கே உட்காந்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த உறவினர்கள், அதாவது நம்ம எந்த வீட்டை குறிக்கிறோமோ அந்த வீட்டுக்குண்டான உறவினர்களுடைய சுபாவம் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்லவங்க தான். கிரகம் சார்புடைய விஷயங்கள் தான் ஒரு ஒருத்தங்களுமே மாற்றி பேசலாம் வைக்கும். அதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. இப்போ நமக்கு வந்து நான்காவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை விழுது. அதே இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால சின்ன சின்ன உட்பூசல்கள் வரலாம். ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். அடுத்து சனியுடைய அமர்வு. ஐந்தாவது வீட்டில் சனி அமர்ந்திருக்கு. சனி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால குழந்தைகள் வழி நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்களை நினச்சி பெருமைப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்கான செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். அதற்கான பிள்ளையார் சுழி இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக போட்டுடலாம். அடுத்த sani peyarchi வர்றதுக்குள்ளே வீடுக்காக ஒரு கடகாலாவது போடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போடுறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் விழுது. ஏழாவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் சனி பார்த்தா நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏழில் சனி வந்தாலே ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவோம். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்துட்டு போகலாம். அது வந்து சாதாரண பேச்சாகவே இருக்கும். அதை ஊதி ஊதி பெருசாக்காமல் விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. பெருசாக்குனா அது பெரிய கலவரத்தில் போய் முடியும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பெரிய இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொழில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆவரேஜாக என்ன ஆகணுமோ அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக உங்களுடைய சனி அடுத்ததாக 11ஆம் வீடான லாபஸ்தானத்தையும் பார்க்குது. லாபஸ்தானத்தை சனி பார்க்கும்பொழுது அந்த 11வது வீட்டில் உங்கள் பிறப்பு கட்டத்தில் எந்த கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். லாபஸ்தானத்தை சனி பார்க்கும்போது வரவுகள்லாம் கொஞ்சம் மெல்ல வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய கிரகம் சனி. அதனால் டக்குன்னு வருமா ஏதாவது ஒரு பணம்னா கண்டிப்பாக வந்துடும், ஆனால் கொஞ்சம் மெல்ல வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு இருக்கும். அதை நினச்சி பெருசாக வரி பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் அப்படின்றத நம்புங்க. அடுத்து சனியோட பார்வை உங்களுடைய இரண்டாவது வீட்லேயும் விழுது. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் இல்லையா. தனஸ்தானத்தில் சனி விழும்போது பண ரீதியான விஷயங்கள் வரும். சின்ன சின்ன கடன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. கடன் ஏறிக்கிட்டே இருக்குது, வரவுகள் வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. சில சில கிரகங்கள் பெயர்ச்சி அடைய அடைய வாய்ப்புகள் நிறைய வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ வரப்போகிற குரு பெயர்ச்சி ஜூன் மாதமெல்லாம் ஜாக்பாட்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து குரு உச்சமாக உட்காந்துக்கிட்டு அஞ்சா உங்களை பார்க்க போகிறார். அது எவ்வளோ பெரிய வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவார். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வரவுகளை ஏற்படுத்தி உங்களை நிம்மதியாக சிரிக்க வைக்க போகிறது குருவுடைய பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அதனால் நிதானமாக இருங்க, பலவிதமான நன்மைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து உங்களுக்கு 4வது வீட்டில் உட்காந்துருக்கு. 4ஆம் வீட்டில் ராகு வந்து சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம் இல்லையா? இந்த இடத்துல ராகு உட்காந்துருந்தா அம்மாவோட கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள்லாம் வந்து போகும். சின்ன சின்ன கலகங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சேம் டைம் போகக்காரகன் சுகஸ்தானத்தில் இருந்தால் கொஞ்சம் ஜாலியாக போகிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். லக்ஸுரியான விஷயங்கள் வாங்குறது, பரிசு பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் மாற்றுறது, நமக்கு உடுப்புகள் எடுக்கிறது, ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப லக்ஸுரியாக வாழறதுக்கான தேவைகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ராகுடைய தன்மையே ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிம்மதியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்ததாக ராகுவோட பார்வை 8வது வீட்டில் விழுது. 8வது வீட்டில் ஆல்ரெடி குரு உட்காந்துருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு ராகுவும் பார்க்குதே, என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நினச்சி பெருசாக யோசிக்க வேண்டாம். நம்ம மனசு தான் காரணம். திடீர்னு வந்துட்டு ஏதோ பண்ணுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நம்மளே நம்மளை கற்பனையில் நினச்சிப்போம். குரு இருக்க கோடி நன்மை, அதனால் அது எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. ராகு வந்து சின்ன சின்னதாக பயம் காமிச்சிட்டு போகும். மற்றபடி நிழல் கிரகத்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத நம்புங்க. கடவுள் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் குரு. அதனால் நமக்கு 8ல் ராகு இருந்தாலுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. நார்மலாக எல்லாம் சரியாயிடும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்ததுன்னா உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக மட்டும்தான் இருக்கும். அதாவது அசிடிட்டி பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் சரிப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் உணவு வந்து கரெக்டாக வேலைக்கு சாப்பிட்றது, கரெக்டாக தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் போதுமானது. கேது வந்து அடுத்ததாக பார்க்க போகிறது 6வது வீட்டை பார்க்குது. 6ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு எதிரி ஸ்தானம், நோய் ஸ்தானம். இந்த இடத்த நமக்கு வந்து பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா, எதிரிகள் அப்படின்னு பார்த்தா கூடவே இருக்கக்கூடியவங்களே எதிரிகள் மாதிரி நடந்துக்கிறத கண் கூட பார்க்க முடியும். உறவினர்கள்னு நினச்சவங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி புரளி பேசுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் கிளர்ச்சி அடைய வேண்டியது அவசியமே கிடையாது. நாம் யார்கிட்டையும் எந்த உண்மையும் ஷேர் பண்ணாமல் இருந்தால் போதும். நமக்கு ஒரு வட்டம் போட்டு எப்பயுமே இருக்கிற மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த உண்மையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. யாரை பற்றி புரளி பேசாமல் இருங்க, அது போதுமானது. புரளி மீன்ஸ் நம்ம ஏதோ நல்ல விஷயமா சொல்லலாம்னு நினைப்போம், அதை புரளியாக எடுத்துக்கிட்டு அது ஒரு இஷ்யூவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா நோய் ஸ்தானம், கேது இருந்தாவே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு சம்மந்தப்பட்ட, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு தொடர்பான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய 2வது வீட்டையும் கேது பார்க்குது. 2ஆம் வீட்டை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது, கேதுவும் பார்க்குது. ஸோ இந்த 3 கிரகங்கள் பார்க்குறதுனால வரவுகள் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சில சமயத்தில் நல்லாயிருக்கும், சில சமயத்தில் டவுனாக இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு பார்வை படுறதுனால என்ன நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அதை சரிப்படுத்தி சமன்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை குருவுடைய பார்வைக்கு இருக்குது. அதனால் இந்த 2026 குரு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு பலவிதமான யோகங்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதோடு சேர்ந்து இந்த சின்ன சின்ன கிரகமாக இருக்கக்கூடிய புதன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், இந்த சின்ன கிரகங்களோட நகர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, இதோட பார்வைகள் படும்பொழுது இன்னுமே நல்ல பலன்களை இழுத்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக இருக்கக்கூடியது. அதன் பொருட்டு பார்க்கும்பொழுது இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தோஷம் ஏற்படும். இந்த சூரியன் தான் இவங்களுக்கு தோஷமாக இருக்கக்கூடியது. அதன் காரணமாக தான் நம்ம வேலை பார்க்குற இடத்துல மேல் அதிகாரிகளாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஹைக் வந்தாலும் சரி, ஒரு ப்ரமோஷனாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே அவங்களுக்கு இருக்காது. என்ன காரணமே தெரியாது, அவங்களுக்கு நமக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி தான் ஒரு ஏழாம் பொருத்தமாகவே போய்கிட்டு இருக்கிறது இந்த சூரிய தோஷம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மாமனாரோட பிரிவு, மாமனாரும் இருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இவங்க ரெண்டு பேருமே நமக்கு சூரியனில் வரும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்து நமக்கு பெரிய டச் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு சிறு வயதுலேயே அவங்க இல்லை அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையும் இருக்கும். ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தை தாமதம் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கண்களில், வலது கண்களில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எலும்பு சார்புடைய பிரச்சனைகள், சூடு சம்மந்தப்பட்டதை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள். சூரியன்னு சொன்னாலே நமக்கு உஷ்ணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அடிக்கடி இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இதிலெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை நீங்கள் அடிக்கடி சரி பண்ணி மருத்துவர் ஆலோசனையோடு மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், இந்த கிரகதோஷம்னு வந்தாலே ஒரு பரிகாரம் பண்ணணும். சிவ வழிபாடு பண்ணணும். சூரிய நமஸ்காரம், டைரெக்டாக தெரியக்கூடிய கிரகம் இல்லையா, சூரிய நமஸ்காரத்தை பண்ணிடுங்க. நெத்திக்கு சிந்தூரம் வச்சுக்கோங்க. நெத்திக்கு சிந்தூரம் வச்சுக்கிறது அளப்பெரிய பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அது வந்து இந்த அனுமன் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுக்கு நீங்கள் நெத்திக்கு வச்சுக்கோங்க. கையில் ஒரு ஆரஞ்சு கலரில் கயிறு கட்டிக்கோங்க. முடிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரத்தினத்தை பயன்படுத்துனீங்கன்னா மோதிரமாவோ இல்லை பெண்டன்ட்டாவோ போட்டுக்கோங்க. அளவுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திறமைகளை முடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம திறமையும் காது கொடுத்து கேட்பாங்க. நமக்கு மரியாதையும் வேலை செய்கிற இடத்துல, வீட்டில் எல்லா இடத்துலையுமே நமக்கு மரியாதையை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வழிபாடுகள். என்ன வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம், இந்த வருடம் முழுவதும் பண்ணக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்த கன்னியர் வழிபாடும் பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கான தடைகள்லாம் விலகி பலவிதமான நன்மைகளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை என்றது இந்த தெய்வங்களுக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனுஷம் நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.